நாடாளுமன்றத்தின் மக்களவைக்குள்ளே இரு நபர்கள் சாகர் சர்மா மற்றும் மனோரஞ்சன் ஆகியோர் மக்களவை பார்வையாளர் மாடத்திலிருந்து உள்ளே நுழைந்து வண்ண புகையை ஏற்படுத்தக்கூடிய குண்டை வீசியிருக்கிறார்கள். இவர்கள் இருவர்களுக்கும் பாஜகவினுடைய மைசூர் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதாப் சிம்ஹா என்பவர் பார்வையாளர் மாடத்துக்கு வருவதற்கான அந்த அனுமதி சீட்டை இதே நாளில் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சியை பிரதமராக இருந்தபோது நாடாளுமன்றத்தில் பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்றது. இன்றைக்கும் திரு modi அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் மக்களவைக்குள்ளேயே இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. புதிய நாடாளுமன்றத்தை மிக பாதுகாப்பான நுட்பங்களுடன் பல்வேறு வசதிகளுடன் வடிவமைத்திருக்கின்றோம் என்று தொடர்ச்சியாக ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பாக சொல்லி வந்தார்கள். அவர்கள் சொன்ன கூற்றுகள் அனைத்தும் வெறும் வாய் சவடால்கள் தான் என்பது இன்றைய மக்களவைக்குள் நடைபெற்ற இந்த மோசமான சம்பவம் எடுத்துக்காட்டியிருக்கிறது. சாதாரணமாக நீட் தேர்வு எழுதுவதற்கு செல்லக்கூடிய மாணவ மணிகள் கடுமையாக பரிசோதிக்கப்பட்டு அவர்கள் தேர்வு மையத்திற்குள்ளே அனுப்பப்படுகிறார்கள். ஆனால் நம்முடைய நாடாளுமன்றத்துக்குள்ளே தங்களுடைய காலணியிலே இது போன்ற பொருளை கொண்டு வந்து பார்வையாளர் மாடத்திலிருந்து மக்களவைக்குள்ளே குதித்து இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றிருப்பது பாராளுமன்றத்தையே காப்பாற்ற முடியாதவர்கள் எப்படி நாட்டு மக்களை காப்பாற்றுவார்கள் என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. இந்த நாடாளுமன்ற மக்களவையில் வண்ண புகைகளுடன் உள்ளே நுழைந்தவர்களுடைய பின்னணியை பற்றி நடுநிலையான விசாரணை நடத்தப்பட்டு நாட்டு மக்களுக்கு உண்மை தெரிய வேண்டும். இதற்காக ஒரு நீதியல் விசாரணை நடைபெற வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கக்கூடிய 370வது பிரிவை குறித்து உச்சநீதிமன்றம் நேற்றைய தினம் தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. இந்த தீர்ப்பு ஜம்மு காஷ்மீர் இந்தியாவினுடைய ஒன்றிணைந்த பகுதி என்பதில் யாருக்கும் இரண்டு விதமான கருத்து இருக்க முடியாது. ஆனால் இந்தியாவுடன் ஜம்மு காஷ்மீரை இணைப்பதற்கு ஜம்மு காஷ்மீரினுடைய மன்னராக அன்று இருந்த மகாராஜா ஹரி சிங் செய்து கொண்ட ஒப்பந்தங்களில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியின் அடிப்படையிலே தான் 370வது பிரிவு நமது அரசமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றது. அந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை பிறப்பித்து அதற்கு பிறகு அந்த மாநிலத்தை இரண்டு மாநிலங்களாக யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இதை பற்றி உச்சநீதிமன்றம் எந்த கருத்தும் சொல்ல முடியாது என்று குறிப்பிட்டிருப்பது மிகுந்த வேதனைக்குரியது. உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு நாட்டிலே நம்முடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய முதல் பிரிவு India that is Bharat is a union of states, India அதாவது பாரதம் மாநிலங்களுடைய ஒன்றியம் என்று சொல்லக்கூடிய அந்த கோட்பாட்டுக்கே கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை பிறப்பித்துவிட்டு அந்த மாநிலத்தினுடைய ஒரு பகுதியை யூனியன் பிரதேசமாக மாற்றுவதற்கு இந்த தீர்ப்பு வழிவகுக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் மேற்கு வங்காளத்தில் தனியாக கூர்கா லேண்ட் என்று ஒரு பகுதியை பிரித்து அதை யூனியன் பிரதேசமாக அங்கே குடியரசுத் தலைவர் ஆட்சியை பிறப்பித்துவிட்டு ஒரு ஒன்றிய அரசு, அது பாஜக அரசாக இருந்தாலும் சரி அல்லது எதிர்காலத்தில் வரக்கூடிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அதை செய்யலாம். அதற்கு வழிவகுக்கக்கூடிய வகையில் இந்த தீர்ப்பு நம்முடைய நாட்டினுடைய கூட்டாட்சி தத்துவத்திற்கே கேள்விக்குறியாக்கி இருக்கின்றது. இதை உச்சநீதிமன்றத்தினுடைய 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். பேரிடர்கள் ஏற்படும் போதெல்லாம் எங்களுடைய இயக்கம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் களத்தில் நின்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகரம் நீட்டி வந்திருக்கின்றது. 2004 நடைபெற்ற ஆழிப்பேரலை என்ற சுனாமி தாக்குதலாக இருந்தாலும் சரி, அல்லது சென்னையில் 2015 ஏற்பட்ட வெள்ளமாக இருந்தாலும் சரி, அல்லது சில ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கொரோனா என்ற அந்த படுபயங்கரமான நோய் ஏற்படுத்திய அந்த பேரிடர்களின் போதும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தொண்டர்கள் முன்னிலையிலே நின்று மக்களை காப்பாற்றினார்கள். அதே போன்று இந்த சென்னை பெருவெள்ளத்திலும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் களத்திற்கு சென்று முதலிலே மீட்பு பணிகளை செய்தார்கள். கர்ப்பிணி பெண்களை காப்பாற்றியிருக்கிறார்கள். அதே போல் பிறந்த 5 மாத குழந்தையை காப்பாற்றியிருக்கிறார்கள் தாயோடு. தங்களுடைய தோள்களையெல்லாம் ஒரு ஏணிப்படி போல பயன்படுத்தி மக்களை காப்பாற்றியிருக்கிறார்கள். திருவள்ளூர் மாவட்டம் திருநின்ற ஊரிலே கும்மிருட்டிலும் கூட பரிசலிலே சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுகளை வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த 4 மாவட்டங்களிலும் 40,200 பேருக்கு உணவும், 32,000 பேருக்கு தண்ணீர் பாட்டிலும், 15,786 பேருக்கு பால் பாக்கெட்டுகளும், 5,268 பேருக்கு பிஸ்கட் பாக்கெட்டுகளும், 10,110 பேர்களுக்கு பிரெட் பாக்கெட்டுகளும், 1,400 பேர்களுக்கு ரூபாய் 1000 மதிப்புள்ள மளிகை பொருட்களும், 1,500 பேர்களுக்கு பாய்களும், 1,500 பேர்களுக்கு போர்வைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. இது தவிர மரங்களை அகற்றுதல், குப்பைகளை அகற்றுதல், மோட்டார் பம்புகள் மூலம் மழை வெள்ளை நீரை அகற்றுதல், இது போன்ற பகுதிகளிலும் அதே பணிகளிலும், அதே போல் கிருமி நாசினி மருந்துகளை தெளித்தல் போன்ற பணிகளிலும் எங்களுடைய தொண்டர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சி, திருவள்ளூர் ஆகிய 4 மாவட்ட நிர்வாகங்களின் சார்பாக மொத்தமாக இந்த பணிகளுக்காக பொருட்கள் கொடுத்ததுக்காக 62,08,772 ரூபாய் செலவு செய்திருக்கிறோம். இந்த கடும் வெள்ளத்தில் நம்முடைய தொலைக்காட்சி ஊடகங்களினுடைய கேமராமேன்கள், வீடியோகிராஃபர்கள், அதே போல் பத்திரிகையாளர்களும் சேர்ந்துதான் அவர்களும் களப்பணியாளர்களாக மார்பளவுக்கு வெள்ளம் சூழ்ந்த நிலையிலும் கூட அவர்கள் தங்களுடைய கடமையை ஆற்றியிருக்கிறார்கள். அந்த கடமை ஆற்றிய செய்தியாளர்கள் அனைவர்களுக்கும், வீடியோகிராஃபர்கள், புகைப்பட நிபுணர்கள் அனைவர்களுக்கும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை அவர்களுடைய பணியை அவர்கள் சிறப்பாக செய்து மக்களிடம் என்னென்ன நடந்திருக்கின்றது என்பதை எடுத்துச் சொல்லக்கூடிய அந்த சிறப்பான பணியை செய்ததற்காக எங்களுடைய அமைப்பின் சார்பாக, கட்சியின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு எங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியை செய்வதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.